ஊடகத்துறை நண்பர்களும் இறையன்பர்களும் அறிந்த ஒன்று. அந்த வகையில் இன்றைக்கு கருகுவேல் அய்யனார் திருக்கோயிலில் 12 கிலோ வெள்ளியை ஆனந்தகுமார் என்ற உபயதாரர் இன்றைக்கு இந்த திருக்கோயிலுக்கு உபயமாக வழங்கியிருக்கின்றார். இதேபோல் காளிகாம்பாள் திருக்கோயிலில் செய்யப்படுகின்ற வெள்ளித்தேருக்கு 210 கிலோ வெள்ளி உபயமாக தந்திருக்கின்றார்கள். நம்முடைய அந்த திருக்கோயிலுடைய காளிதாஸ் சிவாச்சாரியார் அவர்களும் மற்றும் அந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் உறுப்பினர்களும் அதை ஏற்பாடு செய்து தந்தார்கள். அதேபோல் நெல்லையப்பர் திருக்கோயிலுக்கு 91ஆம் ஆண்டு ஏற்பட்ட தீ விபத்தின் போது சிதலமடைந்த அந்த திருத்தேரை மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் அதை புனரமைக்கின்ற பணி தொடங்கி இருக்கின்றது. சுமார் 33 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பணியை தற்போது மேற்கொண்டிருக்கின்றோம். அதற்கு 100 கிலோ வெள்ளியை சரவணா ஸ்டோர்ஸ் உபயதாரராக வழங்கியிருக்கின்றார்கள். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு மாத்திரம் பார்த்தால் இது போன்ற உபயதாரர்களுடைய பங்களிப்பு பெருமளவு திருக்கோயிலுக்கு வழங்கப்பட்டு வருவதற்கு காரணம், அளிக்கப்படுகின்ற இந்த நிதிகள் முறையாக அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிக்கும் அவர்களுடைய நேர்த்திக்கடனுக்கும் பயன்படுவதால் அதிக அளவு உபயதாரர்கள் தற்போது இந்த திருக்கோயிலுக்கு வருகை தந்து கொண்டு திருக்கோயிலுக்கு உபயதாரர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் திருக்கோயிலுடைய திரு குடமுழுக்கு என்பது அதிக அளவிலே பெறப்படுவதை அனைவரும் அறிந்த ஒன்றாக இருந்தாலும், நம்முடைய திருக்கோயிலின் சார்பில் இதுவரையில் தங்கத்தேர்கள் வெள்ளித்தேர்கள் என்பது ஏற்கனவே இருந்தது முழுமையாக பழுது நீக்கப்பட்டு தற்போது பக்தர்களின் இறையன்பர்களின் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் சுமார் 2350 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடந்திருக்கின்றது.
இன்னும் ஒரு சில நாட்களில் ஸ்ரீரங்கம் திருக்கோயிலுக்கு கூட 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வைரகிரீடம் உபயதாரர்களால் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் உபயதாரர்கள் நிதி என்று எடுத்துக்கொண்டால் சுமார் 1185 கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்கள் இந்த ஆட்சி வந்த பிறகு நிதியாக வழங்கியிருக்கின்றார்கள். இதில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பணிகள் 9491 பணிகள் இதுவரையில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மாநில வல்லுநர் குழு திருப்பணிக்கு அனுமதி தந்திருக்கின்ற திருக்கோயிலுடைய எண்ணிக்கை 10,889 திருக்கோயில்களுக்கு வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மாநில வல்லுநர் குழு அனுமதி கிடைத்திருக்கின்றது. முன்பெல்லாம் 4 மாதங்களுக்கு ஒரு முறை மாநில வல்லுநர் குழு நடந்தால் கூட அரிதான ஒரு செயலாக காணப்பட்டது. தற்பொழுது 15 நாட்களுக்கு ஒரு முறை மாநில வல்லுநர் குழு நியமிக்கப்பட்டு அதில் எந்த வகையிலும் அனுமதி கேட்டு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு காலம் தாழ்த்தாமல் அனுமதி கொடுத்த அரசு மாண்புமிகு திராவிட மாடல் அரசு என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல் நில அளவை என்று எடுத்துக்கொண்டால் இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் மயிலாப்பூர் திருக்கோயிலே முதல் முதலில் ரேவர் கருவியின் வாயிலாக நில அளவை இடுகின்ற பணி துவங்கினோம். அதன் தொடர்ச்சியாக 38 வருவாய் மாவட்டங்களுக்கு 38 வட்டாட்சியர்களை நியமித்து அதற்குண்டான தொகையை இந்து சமய அறநிலையத்துறையை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உதவியாக 2 சர்வேயர்களையும் நியமித்து அந்த பணியை துரிதப்படுத்தினோம். கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு அந்த 38 வருவாய் மாவட்டங்களுக்கு 36 ரேவர் கருவிகளை 1,38,00,000 ரூபாய் செலவில் கொள்முதல் செய்து அதை அந்தந்த மாவட்டத்திற்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம். இந்த பணியை இவ்வளவு வேகமாக துரிதப்படுத்தியதன் விளைவாக இதுவரையில் 1,78,178 ஏக்கர் நிலம் அளவிடப்பட்டு எல்லைக்கற்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. பதிக்கப்பட்ட எல்லைக்கற்களில் HRNC என்று முத்திரையிடப்பட்டு 1,13,138 எல்லைக்கற்கள் இதுவரையில் பதிவிடப்பட்டிருக்கின்றன. நிலமீட்பை பொறுத்தளவில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 886 திருக்கோயில்களில் சுமார் 7,176 ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலமீட்பினுடைய தொகை மதிப்பீடு எவ்வளவு என்றால் சுமார் 6,967 கோடி ரூபாய் நிலங்கள் இதுவரையில் மீட்கப்பட்டிருக்கின்றன.
இப்படி வரலாறு காணாத சாதனைகளாக இந்து சமய அறநிலையத்துறையுடைய சாதனைகள் எட்டு கால் பாய்ச்சலில் சென்று கொண்டிருப்பதை பக்த கோடிகள் அனைவரும் இது ஒரு ஆன்மீகத்திற்கு உகந்த ஆட்சி என்று பாராட்டுகின்ற நல்ல சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் உபயதாரர்கள், அதேபோல் நிலுவையிலே இருக்கின்ற வாடகைகள், பயன்பாட்டில் இல்லாத இடங்களை குத்தகைக்கு விடுதல் என்று திருக்கோயிலுடைய வருமானங்களை பெருக்குகின்ற தங்க முதலீட்டு திட்டங்கள் போன்றவைகள் ஏற்படுத்தப்பட்டு அதிக அளவு திருக்கோயிலுக்கு வருமானத்தை ஈட்டி அந்த வருகின்ற வருமானத்தை பக்தர்களுடைய தேவைக்கும் திருக்கோயிலுடைய திருப்பணிக்கும் முழுமையாக அதிக அளவு 1959ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த இந்து சமய அறநிலையத்துறையில் இந்த 3.5 ஆண்டு கால ஆட்சியில் செய்தது போல் எந்த சூழலிலும் இப்படி ஒரு சாதனை நடைபெற்றதில்லை என்று அனைவரும் போற்றத்தக்க வகையிலே இந்த துறை மகிழ்ச்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப வருவாயை பெருக்கி இருக்கிறதா சொன்னீங்க. அது எவ்வளவு பெருக்கப்பட்டிருக்கு அந்த
இப்போதான் சொன்னேனே அம்மா, உபயதாரர்
இல்ல
முன்பு இருந்த ஆட்சி காலத்தை விட இப்போ எவ்வளோ பெருகிருக்குன்னு கேட்குறேன்.
இந்த புள்ளி விவரங்கள் முழுமையான அளவு கையிலே இல்லாவிட்டாலும் உபயதாரர் நிதியை பொறுத்தளவில் நான் உங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டு கூறியிருந்தேன். 909 கோடி ரூபாய் அளவிற்கு உபயதார நிதி வருகை தந்திருக்கின்றது. இந்த 3 ஆண்டுகளில் மாத்திரம் 900 கோடி ரூபாயை நிலுவையில் இருந்த வாடகையை வசூலித்திருக்கின்றோம். அதேபோல் தங்க முதலீட்டு திட்டம் என்று எடுத்துக்கொண்டால் இதுவரையில் சுமார் 400 கிலோ அளவிற்கு தங்கத்தை வைப்பு நிதியில் முதலீடு செய்திருக்கின்றோம். அந்த வைப்பு நிதியின் வாயிலாக 5 கோடி ரூபாய் அளவிற்கு ஆண்டிற்கு வருமானம் இப்பொழுது அந்த திருக்கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த மாத இறுதிக்குள் பழனி, சமயபுரம் போன்ற 10 திருக்கோயில்களில் 700 கிலோ அளவிற்கு இந்த தங்க முதலீட்டு திட்டத்தின் கீழ் தங்கத்தை உருக்குவதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அமைத்த குழுக்கள் நகைகளை சரிபார்த்து பலமாற்று பொன்னினங்களை மும்பையிலே இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு சொந்தமான தங்க உருக்காலைக்கு அனுப்ப இருக்கின்றோம். அவையும் சேர்த்தால் குறைந்தபட்சம் ஆண்டிற்கு 10 கோடி ரூபாய்க்கு மேலாக இந்த பலமாற்று பொன்னினங்களை தங்க முதலீட்டு பத்திரத்தின் கீழ் அதை வங்கியிலே வைப்பு நிதியில் வைக்கின்ற பொழுது இந்த வருமானங்கள் கூடும். அதேபோல் காலியாக இருக்கின்ற நிலங்கள், திருக்கோயிலே இருந்து ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து கைப்பற்றப்படுகின்ற நிலங்கள், இவைகளையும் முறையாக குத்தகைக்கு விட்டு அதிலும் வருமானத்தை ஈட்டுகின்ற பணியை துரிதமாக இந்த அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இறை சொத்து இறைவனுக்கே என்ற தாரக மந்திரத்தோடு அனைத்து வகையிலேயும் இறைவனுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றுவதற்கு இந்த பணியில் அதிக வேகத்தோடு அதிக முயற்சியோடு துறை சார்ந்த அதிகாரிகளோடு கலந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம்.
நேற்று வந்து சட்டசபையில் சொல்லும்போது திருவண்ணாமலை தீபம் வெறின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான அந்த நிலவ ஜியாலஜிக்கல் கமிட்டியோட ரிப்போர்ட் நமக்கு எப்போ வரும்? அதன் அடிப்படையில் தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டீங்க. முதல்வர் கலந்து ஆலோசிச்சிட்டோமா? பொதுமக்கள் அனுமதிக்கிறதுக்கு சூழல் இருக்கா? இல்லை கிரிவல பாதைக்கு மட்டும் பொதுமக்கள் அனுமதிப்பதா?
ஏற்கனவே பரணி தீபத்திற்கு 6300 பேர்களை அனுமதிப்பதற்குண்டான அனைத்து வகையான முன் அனுமதிகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் மகாதீபத்திற்கு ஒரு 11,600 பேர்களை அனுமதிப்பதற்குண்டான அனைத்து பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தீபம் ஆரம்பிப்பதற்கு முன்பிருந்தே கடந்த மாதம் 18ஆம் தேதி நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கிரிவலப்பாதை ஆய்வு செய்ததை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதைத் தொடர்ந்து அந்த மாவட்ட அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களும் நானும் கிட்டத்தட்ட 3 முறை நேரடியாக கள ஆய்வும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடந்ததை அறிவீர்கள். அதைத் தொடர்ந்து தலைமைச் செயலாளர் தலைமையில் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்களை நடந்ததை அனைவரும் நன்றாக அறிவீர்கள்.